இன்றைக்கி நம்ம சேனலில் SBOவில் பிளான் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் வந்து யாராச்சும் பிளான் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா அவங்க மட்டும் லாகின் பண்ணி சேஞ்ச் பண்ணுங்கள். எல்லாருமே லாகின் பண்ணி சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு உங்கள் யூசர் நேம், உங்கள் ஸ்டாஃப் ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டு லாகின் பண்ணிடுங்க. லாகின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்காது, கீழே வாங்க. உங்கள் டேஷ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா? டேஷ்போர்டுக்கு மேலே சேஞ்ச் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி நம்மளுக்கு வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன செலெக்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு காட்டும். இதில் இருந்துட்டு நீங்கள் வந்து கீழே இருக்கிற மூணு ஆப்ஷனுமே காட்டிக்கிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் வேறு ஏதாச்சும் ஆப்ஷன் மாத்திரமா இருந்துச்சா அப்படின்னா அந்த ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணி கீழே சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த பிளான் வந்து சேஞ்ச் ஆகிடும். இது வந்து இந்த இதான் லாஸ்ட்டு சான்ஸு. அதனால் அதில் கரெக்டாக நீங்கள் எந்த பிளானில் ஜாயின் பண்ணுறீங்கன்னு செலெக்ஷன் பண்ணி சப்மிட் கொடுங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் வந்து திரும்ப எப்போவுமே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோங்களும் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். Thank you.